எனதருமை நாட்டுமக்களே, பாரத நாட்டு விளையாட்டுக்களை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் சூப்பர் ஹிட் என்றே சொல்ல வேண்டும். பாரத நாட்டு பெண்கள் அணி ஐசிசி பெண்கள் உலகக் கோப்பையை வென்றதோடு இந்த மாதம் தொடங்கியது. ஆனால் அதன் பிறகு களத்திலே மேலும் பல செயல்பாடுகளை பார்க்க முடிந்தது. சில நாட்கள் முன்புதான் டோக்கியோவிலே கேட்டல் குறைபாடு உடையோருக்கான ஒலிம்பிக் பந்தயங்கள் நடைபெற்றன. அதிலே பாரதம் இதுவரை சாதித்திராத அளவுக்கு போட்டியிட்டு இருபது பதக்கங்களை ஜெயித்திருக்கிறது. நமது வீராங்கனைகளும் கூட கபடிக்கான உலகக்கோப்பையை வென்று வரலாறு படைத்தார்கள். ஒட்டுமொத்த போட்டியிலுமே அவர்கள் சிறப்பாக செயல்பட்டது நாட்டு மக்கள் அனைவரின் மனங்களையும் கொள்ளை கொண்டது. உலக குத்துச்சண்டை போட்டிகளின் இறுதிப் போட்டியிலும் கூட நமது வீரர்களின் செயல்பாடு அற்புதமாக இருந்தது. அங்கும் அவர்கள் இருபது பதக்கங்களை வென்றார்கள். நண்பர்களே, எது அதிகமாக பேசப்பட்டு வருகிறது என்றால் நமது பெண்களின் குழுவானது பார்வைத்திறன் குன்றியவர்களுக்கான கிரிக்கெட் உலகக்கோப்பையின் வெற்றிதான். பெரிய விஷயம் என்னவென்றால் நமது இந்த குழுவானது எந்த ஒரு ஆட்டத்திலும் தோற்கவில்லை. இந்த பந்தயத்தையே வெற்றி கொண்டார்கள். நாட்டு மக்கள் அனைவரும் இந்த குழுவின் அனைத்து வீராங்கனைகள் குறித்து பெருமிதம் கொள்ளுகிறார்கள். நானும் அந்த குழுவினரை பிரதமர் இல்லத்திலே சந்தித்தேன். உண்மையிலேயே இந்த குழுவின் நம்பிக்கை, அவர்களுடைய பேரார்வம் ஆகியவை நமக்கு நிறைய கற்றலை அளிக்கிறது. இந்த வெற்றி நமது விளையாட்டு சரித்திரத்தின் மிகப்பெரிய வெற்றிகளில் ஒன்று. இது அனைத்து இந்தியர்களுக்கும் கருத்தூக்கமாக இருந்து வரும்.